கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவரையும் வருக வருகென வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தில் முதல்வர் சொல்லப்பட்டிருக்கு, தேவன் வானத்தையும் பூமி உண்டாக்கினார். இரண்டாவது சொல்றது, பூமியானது ஒழுங்கினும் வெறுமையாய் காணப்பட்டது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி சொல்லப்பட்டது. இந்த ஒழுங்கீனம் நம் வாழ்க்கையிலே நிற்கிற பாவங்கள், நாம் தேவனுக்கு ரொம்ப தவறுகள் செய்யும் பொழுது அந்த ஒழுங்கீனமான வாழ்க்கைக்குள் நாம் கடந்து போகிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் வாழ்க்கையில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கை, சகோதரா சகோதரியே, வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, ஊழியரே, உன் வாழ்க்கையில் என்ன குறை இருந்தாலும் ஆண்டவர் வாழ்க்கையில தன் வெளிச்சத்தை அனுப்பி ஒரு பிரகாசமான சூழ்நிலை கொண்டு ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.